வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்றைய காணொளியிலே தமிழ் மொழியும் இலக்கியமும் பாடம் சார்ந்த தரம் பத்து மாணவர்களுக்குரிய நான்காவது பாட அலகாக இருக்கின்ற தனிப்பாடல் என்ற இந்த அலகினை இங்கே நாங்கள் படித்து பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே நான் நிசாந்தன் ஆசிரியர், எனது தமிழ் படிக்க ஆசை என்ற இந்த சேனல் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தரம் பத்திற்குரிய நான்காவது அலகாக இருக்கின்ற தனிப்பாடல்கள் என்ற அலகினை இங்கே நாங்கள் படித்து பார்க்க இருக்கின்றோம். தனிப்பாடல்கள் என்ற அலகினை இங்கே நாங்கள் பார்ப்பதற்கு முன்பு தனிப்பாடல்கள் என்றால் என்ன, தனிப்பாடல்கள் என்பதன் அர்த்தம் என்ன? தனிப்பாடல்கள் என்பது பல்வேறு காலகட்டங்களில், பல்வேறான இலக்கிய வரலாற்று காலகட்டங்களிலே பல்வேறு புலவர்களால், பல்வேறு காலங்களில் வாழ்ந்த பல்வேறான புலவர்களால பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்கள்ல, பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு புலவர்களால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பாடப்பட்ட தொடர்நிலை செயல்கள் அல்லாத, நீண்ட செயல்கள் இல்லாமல் குறு குறுகிய செயல்களாக தொடர்நிலை செயல்கள் அல்லாத பாடல்கள் அனைத்தும் ஒன்றாக தொகுக்கப்பட்ட தொகுப்பு வந்து தனிப்பாடல்கள் தொகுப்பு என்று அழைக்கப்படுகின்றது. தனிப்பாடல்கள் என்பது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களாகும். அந்த வகையிலே தரம் பத்தின் நான்காவது பாடல் அலகாக இருக்கின்ற தனிப்பாடல் என்ற அலகிலே நான்கு பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. முதலாவது புகழேந்தி புலவரின் பாடல். அந்த பாடலை இந்த காணொலியினூடாக நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். பா தனிப்பாடல் என்கின்ற அலகிலே முதலாவது பாடமாக இருக்கின்ற முதலாவது பாடலாக இருக்கின்ற புகழேந்தி புலவரின் பங்கப்பழனத்து உழும் உழவர் என்ற பாடலை இங்கே நாங்கள் பயிற்சி செய்து பார்ப்போம். ஓகே, பாடல் வந்துட்டோம். இதுதான் அந்த பாடல். பாருங்க பிள்ளைகள், தனிப்பாடல்ல புகழேந்தி புலவர் முதலாவது பாடல். பங்கப்பழனத்து உழும் உழவர் பலவின் கனியை பறித்ததென்று சங்கிட்டு எறிய குரங்கு இளநீர் தனை கொண்டெறியும் தமிழ்நாடா, கொங்கற்கு அமரார் பதியளித்த கோவே ராசகுலதிலகா, வெண்கட்புரைக்கும் கரும்புரைக்கும் மெலிந்தம் புரைக்கும் புலிவேலே. இப்ப இதான் புகழேந்தி புலவற்ற பாடல். இந்த பாடலை நாங்கள் பொருள் பார்க்கறதுக்கு முதல் இந்த பாடல் பாடப்பட்ட சந்தர்ப்பத்தை நாங்கள் நோக்குவோம். குலோத்துங்க சோழ மன்னன் ஆட்சி காலத்துல, குலோத்துங்க சோழ மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சி காலத்திலே குலோத்துங்க சோழ மன்னன் அரச சபை புலவராக ஒட்டக்கூத்தர், ஔவையார், கம்பர் முதலிய புலவர்கள் இருக்கிறோம். அவர்களோடு பாண்டி நாட்டிலிருந்து வந்து புகழேந்தி புலவரும் அவர்களோடு அந்த அரச சபையில் இணைந்து கொண்டிருக்கின்றார். அக்காலகட்டத்திலே ஒட்டக்கூத்தர் தான் தான் கவித்துவமிக்க ஆள், தான் தான் ஒரு பெரிய புலவர் என்ற ஒரு ஆணவ செருக்கோடு இருக்கின்றார். அவருக்கும் ஔவையாருக்கும் இடையிலே அதனால் ஒட்டக்கூத்தர் ஏனைய புலவர்களை மதிக்காத காரணத்தால் ஔவையாருக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் இடையிலே அடிக்கடி முரண்பாடுகள் ஏற்பட்டுக் கொள்ளும். அந்த வகையிலே ஒரு நாள் குலோத்துங்க சோழ மன்னன் வீதி உலா சென்று கொண்டிருக்கின்றார். வீதி உலா செல்லுகின்ற போது அங்கே அவருக்கு புகழேந்தி புலவர் முன்னே செல்கின்றார். அவர் பின் குலோத்துங்க சோழன் செல்கின்றார். அவருக்கு பின்னால் ஒட்டக்கூத்தர் வருகின்றார். அப்படி ஒவ்வொருவரும் வீதி உலா வருகின்ற போது ஔவையார் ஒரு வீட்டின் திண்ணையிலே அமைந்திரு அமர்ந்திருக்கின்றார். அவ்வாறு அமர்ந்திருந்த ஔவையார் தனது இரண்டு கால்களையும் நீட்டி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த நேரம் புகழேந்தி புலவர் வருவதைக் கண்ட ஔவையார் தனது ஒரு காலை மடித்தார். புகழேந்தி புலவருக்கு மரியாதை செலுத்தும் முகமாக தனது உடல் அயர்வையும் தாண்டி ஒரு காலை மடித்தார். தொடர்ந்து குலோத்துங்க சோழ மன்னன் வருவதைக் கண்டு தனது இரண்டு கால்களையும் மடித்துக் கொண்டார். பின்னே வருகின்ற ஒட்டக்கூத்தரை கண்டு தனது இரண்டு கால்களையும் மீண்டும் நீட்டினார். அதை கண்ட ஒட்டக்கூத்தர் ஔவையார் தன்னை அவமதித்ததாக குலோத்துங்க சோழ மன்னனிடம் முறையிட அதை விசாரிக்கின்ற போது அங்கே அதற்கு ஔவையார் சொல்கின்றார், ஒட்டக்கூத்தரின் ஆணவ செருக்கை அடக்கவே நான் இவ்வாறு செய்தேன். அவ்வாறாயின் ஒட்டக்கூத்தர் மூன்று மதிகள் வரக்கூடியவாறு பாடல் பாட வேண்டும் என்று கேட்கின்றார். அச்சந்தர்ப்பத்திலே ஔவையார் மீதிருந்த கோபத்திலும் அவசரத்தாலும் ஒட்டக்கூத்தர் பிள்ளை மதிகண்ட பேதை பெரிய மதியம் இழந்தாளே என்ற பாடலை பாடுகின்றார். அங்கே அவர் அவசரத்தில் பாடியதால் இரண்டு மதிகள் மட்டுமே இருந்தது. அப்பாடலில் ஒரு மதியை அவர் இழந்து விட்டார். உடனே ஔவையார் ஒட்டாணி ஒரு மதி கெட்டா என்று கூறி புகழேந்தி புலவரை பாடல் பாடுமாறு கேட்கின்றார். அவ்வாறு புகழேந்தி புலவர் மூன்று மதிகள் வரக்கூடியவாறு பாடிய பாடலே இந்த பங்கப்பழனத்து உழுமுழவர் என்ற பாடல். ஆகவே ஓகே பிள்ளைகள் பார்ப்போம். அந்த வகையிலே பாடலின் பொருளை பார்க்கிறோம். பங்கப்பழனத்து உழுமுழவர். பங்கம் என்றால் சேறு. பங்கம் என்பது பாருங்க பிள்ளைகள், பங்கம் என்பது சேறு, பழனம் என்பது வயல். அப்ப இங்க சேறு நிறைந்த வயல் என்பது பொருளாகிறது. அப்ப சேறு நிறைந்த வயலினை உழுமுழவர், உழவர்கள் உழுகின்ற போது பலவின் கனியை பறித்ததென்று, பலாவின் கனியை பறித்ததென்று சங்கிட்டு எறிய, சங்கை எடுத்து வயலை உழுகின்ற போது வருகின்ற சங்குகளை எடுத்து எறியினம். எறிய குரங்கு இளநீர் தனை கொண்டெறியும் தமிழ்நாடு. அப்ப குரங்கு தான் என்ன செய்திருக்கு? பலவின் கனியை பறித்து சேதப்படுத்திருக்கு. அப்ப உழவர்கள் சேறு நிறைந்த வயலிலே உழவர்கள் உழுகின்ற போது குரங்கு என்ன செய்திருக்கு? பலவின் கனியை பறித்து சேதப்படுத்தியிருக்கு. அதை கண்ட உழவர்கள் வயலிலே வருகின்ற சங்குகளை எடுத்து குரங்களை நோக்கி எறிய குரங்கு என்ன செய்யுது?
எறிய குரங்கு இளநீர் தனை, பலா மரத்திலிருந்து தென்னை மரத்துக்கு தாவி அங்கே இருக்கின்ற இளநீர் கோம்பைகளை பறித்து உழவர்கள் மீது எறிகின்றது குரங்கு. அப்ப இதுல பாருங்க என்ன நடக்குதுன்றால், சேறு நிறைந்த வயலினை உழவர்கள் உழுகின்ற போது பலாவின் கனிகளை பறித்து குரங்குகள் சேதப்படுத்துவதை கண்ட உழவர்கள் வயலிலே கிடைக்கின்ற சங்குகளை எடுத்து குரங்குகளை நோக்கி எறிய, குரங்குகள் என்ன செய்து இளநீர் கோம்பைகளை பறித்து உழவர்கள் மீது எறிகின்ற அத்தகைய வளம் மிக்க தமிழ்நாட்டின் தலைவனே, தமிழ்நாடா நாட்டிற்குரிய மன்னனே, தமிழ்நாட்டின் தலைவனே என்று சொல்லி, தமிழ்நாடு என்பது சோழ நாடு, தமிழ்நாட்டின் தலைவனே என்று சோழ மன்னர்களை புகழேந்தி புலவர் புகழ்ந்து பாடுகிறார். பாருங்க, அந்த வகையிலே இதுல சோழ நாட்டின் வளம் காட்டப்படுது. பங்கப்பழனத்து உழுமுழவர். பங்கப்பழனம் என்பது சேர் நிறைந்த வயல் இருக்கின்றால் சோழ நாடு நீர்வளம் மிக்க நாடு, நல்ல மழை வீழ்ச்சி கிடைத்து நீர்வளம் மிக்க நாடாக சோழ நாடு காட்டப்படுகிறது. சோழ நாட்டின் வளத்தை குறிக்கின்றது. அடுத்தது பலவின் கனியை பறித்ததென்று சங்கிட்டு எறிய, பலா கனிகள் விளைகின்ற வளம் மிக்க நாடு சோழ நாடு, பலா கனிகள் விளைகின்ற நாடு. சங்கிட்டு எறிய வயலிலே உழுகின்ற போது சங்குகள் அங்கே கிடைக்கின்ற வளமான நாடு என்பது சோழ நாட்டின் சிறப்பை காட்டுது. அடுத்ததாக குரங்கு இளநீர்களை கொண்டெறியும். குரங்குகள் தென்னை மரத்தில் தாவி இளநீர்களை பறித்தமாகவே பல வகையான கனிகள் விளைகின்ற நாடு, நீர்வளம் மிக்க நாடு, உயிரினங்கள் குரங்குகள் போன்ற உயிரினங்கள் வாழுகின்ற வளமான நாடு என்பது அத்தகைய நாடு சோழ நாடு. அத்தகைய வளமிக்க சோழ நாட்டின் தலைவனே, சோழ நாட்டின் தலைவன் சொல்லி குலோத்துங்க சோழ மன்னனின் புகழ் இங்கே சொல்லப்படுது. அடுத்ததா பாருங்க, தொடர்ந்து குலோத்துங்க சோழன் பெருமைகள். கொங்கற்கு அமரர் பதியளித்த, கொங்கு நாட்டு மன்னர்களுக்கு அமரர்கள் அமரர் பதியளித்த, இந்திரனின் அமராவதி நகரனை பரிசளித்த பதியளித்த அமராவதி நகரனை கொடுத்த. சோழன் என்ன செய்கிறார்? குலோத்துங்க சோழன் என்ன செய்கிறார் என்றால், கொங்கற்கு கொங்கு நாட்டு மன்னர்களை போரிலே வென்று அவர்களை இந்திரனின் அமராவதி நகருக்கு அனுப்பி வைக்கின்றார். இது சோழ மன்னர்ட்ட போர் சிறப்பு காட்டப்படும். அதோட பாருங்க, கோவே ராச குலதிலகா, அத்தகைய அரசனே, ராச குலதிலகா அரசர் குலத்திற்கு தலைவனே. இப்ப சோழ மன்னர்கள் எப்படி இருந்தார்கள்? அரசர் குலத்திற்கு தலைவர்களாக விளங்கினார்கள். அந்த கொங்கு நாட்டு மன்னர்களை போரிலே கொன்று அவர்களை இந்திரனின் அமராவதி நகருக்கு அனுப்பி வைத்தது மட்டுமின்றி அரசர் குலத்திற்கு தலைவர்களாக விளங்கியவர்கள் சோழ மன்னர்கள் என்று சோழ மன்னர் சிறப்பு. பாருங்க பிள்ளைகள், சோழ நாட்டின் சிறப்பு காட்டப்பட்டிருக்கு. சீர்ணைந்த வயல் இருக்கு, குரங்குகள் இருக்கு, இளநிகள் இருக்கு, பலாக்கனிகள் இருக்குன்னு சொல்லி சோழ நாட்டின் சிறப்பு காட்டப்பட்டிருக்கு. சோழ மன்னர் சிறப்பு, கொங்கு நாட்டு மன்னர்களை போரிலே வென்றவர்கள், அவர்களை வீர சொர்க்கத்துக்கு அனுப்பியவர்கள். அடுத்து அரசர் குலத்திற்கு, அரசர்களின் குலத்திற்கு தலைவர்களாக விளங்கியவர்கள் சோழர்கள் என்பது சோழ சிறப்புகளாய். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், வெண்கற்புரைக்கும் கரும்புரைக்கும் மெலிந்தம்புரைக்கும் புலிவேலே. சோழ நாட்டிலே இருக்கின்ற சோழ மன்னர்களை காதலித்த பெண்கள் அல்லது சோழ மன்னர்களை பிரிந்த பெண்கள் என்ன செய்யணும் என்றால், காதல் அவர்களுடைய வெண்கட்புரைக்கும் வெண்மையான பிறை சந்திரனின் காரணமாகவும், சோழ தேசத்து பெண்கள் வெண்மையான பிறை சந்திரனின் காரணமாகவும், வெண்மையான பிறை சந்திரனின் காரணமாகவும் கரும்பு இறை, கரும்புரை இல்லை கரும்பு இறை. பாருங்க பிள்ளைகள், இது கரும்பு இறை என்று வரும். கரும்பு இறை. இப்ப கரும்பை வில்லாக உடைய இறைவன் மன்மதனை குறிக்கின்றது கரும்பு இறைவன். அடுத்த பாருங்க, மெலித்தப்புரை, உடல் மெலிந்து அப்பு இறைத்தல். இப்ப இங்க பாருங்க பிள்ளைகள், அப்பு இறைத்தல் மூன்றாவது புரை அப்பு இறை என்று வருது. அப்புரை சேர்த்து அப்புரை என்று வரும், அப்பு இறைத்தல். உடல் மெலிந்து சோழ என்ன சோழ நாட்டில் இருக்கின்ற பெண்கள் தலைவனை பிரிந்த காரணத்தினால் உடல் மெலிந்து கண்களில் இருந்து நீர் இறை கண்ணீர் சிந்துகின்றார்கள். எத்தகைய கண்கள்? விழிவேலே, அப்பு இறைக்கும் விழிவேலே, விழியாகிய வேலிலிருந்து கண்ணீர் சிந்துகின்றார்கள். உருவகாணி, விழிவேலே என்பது உருவகாணி, விழிவேலாக உருவகிக்கப்பட்டிருக்கு. அப்ப வேல் என்ன வந்திருக்கு? விழியாகிய வேல், விழியாகிய வேலிலிருந்து கண்ணீர் சிந்துகின்றார்கள். இங்கே மூன்று பிறைகள், ஒன்று வெண்கட்பிறை, வெண்மையான பிறைச்சந்திரன், அடுத்தது கரும்பு இறைவன் கரும்புரை, மூன்றாவது மெலித்தம்புரை, உடல் மெலிந்து அப்பு இறைத்தல். மூன்று பிறைகள் இங்கே இடம்பெற்றிருக்கு. இதுதான் ஔவையார் கேட்டவாறு புகழேந்தி புலவரால் மூன்று பிறைகள் வரக்கூடியவாறு பாடப்பட்ட பாடல். சோழ மன்னனாகிய குலோத்துங்க சோழ மன்னனின் சிறப்பையும் சோழ நாட்டின் பெருமைகளையும் எடுத்து காட்டு, சோழ நாட்டின் வள சிறப்பையும் எடுத்து காட்டுகின்றது. ஆகவே மாணவர்களே, இந்த பாடலின் பொருளை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சேர் நிறைந்த வயலினை உழவர்கள் உழுகின்ற போது பலாவின் கனியை பறித்ததென்று, குரங்குகள் பலாவின் கனியை பறித்ததென்று, உழவர்கள் வயலிலே கிடைக்கின்ற சங்குகளை எடுத்து குரங்குகள் மீது எறிய, குரங்குகள் இளநீர் கோமைகளை பறித்து எறிகின்ற வளம் மிக்க தமிழ்நாட்டின் தலைவனே, வெண்மையான கொங்கு நாட்டு மன்னர்களை போரிலே வென்று அவர்களுக்கு அமரர் இந்திரனின் அமராவதி நகரினை வழங்கியவர்களே, கோவே ராசகுலதிலகா, அரசர் குலத்திற்கு தலைவர்களாக விளங்கிய சோழ மன்னர்களே, வெண்மையான பிறைச்சந்திரனின் காரணமாகவும் கரும்பு வில்லையுடைய மன்மதனின் காரணமாகவும் உடல் மெலிந்து அப்பு இறைக்கின்றார் விழியாகிய வேலிலிருந்து என்று சொல்லி இங்கே கூறப்பட்டிருக்கு. விழி வேலே என்பது உருவகாணி. இப்ப இப்பாடலிலே சோழ நாட்டின் வள சிறப்பும் சோழ மன்னர்களின் வீரமும் சிறப்பும், அத்துடன் மூன்று புறைகள் ஔவையார் கேட்டதற்கிணங்க மூன்று புறைகள் வரக்கூடியவாறு சோழ நாட்டின் சிறப்புகள் உள்ளடக்கியதாக இப்பாடல் அமைந்துள்ளது. பங்கப்பழனத்து உழுமுழவர் என்ற பாடல். ஓகே, நன்றி மாணவர்களே. இன்று நாம் தனிப்பாடல்களிலே பங்கப்பழனத்து என்ற பாடலை படித்து பார்த்து அதன் பொருள் அறிந்தோம். இதுவாறு தொடர்ந்து வருகின்ற காணொலியிலே அடுத்த தனிப்பாடலில் இடம்பெறுகின்ற காளமேக புலவரின் பாடலை பார்ப்போம். நன்றி மாணவர்களே. இதுவரை எமது தமிழ் படிக்க ஆசை என்ற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டில் இன்றைய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் உங்களது நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். நன்றி பிள்ளைகள்.